இந்த பிரம்மாதி தீர்த்தங்கிறது அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டோம்னா உடம்பு சர்வ வியாதியும் குணமாகிறது. கல்யாணம் ஆகாதவங்க பெண்கள் ஆண்கள் வந்து தீபம் போட்டு பண்ணிட்டு வந்தாங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி திரிபுர சுந்தரிக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். இதே மாதிரி நல்ல முறைகள் நடக்கிறது. ஆடி கிருத்திகை அபிஷேகம், தேன் அபிஷேகம் பண்ணி இது பண்ணி பூஜை பண்ணுறோம். அந்த தேன் வாங்கி சாப்பிட்டு இது பண்ணினாங்கன்னா குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கிறது.
இவ்வாலயத்தில் குழந்தையின்மை, கல்வி கடாட்சம், சத்ரு நிவர்த்தி இவெல்லாம் குழந்தை பாக்கியங்கள், திருமண தோஷ நிவர்த்தியாளர் இந்த கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு செவ்வரளி பூஜை செய்து வந்தால் அதி சீக்கிரமாக கல்யாண பாக்கியமும் மாங்கல்ய பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் நிறைய கிடைக்கும் என்று. பதையே அரகர மகாதேவா. தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் அல்ல திரிபுராம்பிகா சமேத அனலாடு சாம திருக்கோயில், திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் தொட்டியம் நகர். இவ்வாலயத்தில் திரிபுராம்பிகா சமேத அனலாடீஸ்வரன் என்கின்ற திருநாமம் சுவாமி பெயர், அம்பாள் பேர் திரிபுர சுந்தரி என்கின்ற திருநாமம். இவ்வாலயத்தில் அனலாடீஸ்வரன் என்கின்ற சுவாமியினுடைய நாமத்திற்கு அக்னிஸ்தலமாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது. துஷ்டபுரி என்ற சத்துரு நிவர்த்தியாகும் பொருட்டு இந்த ஊரில் நடைபெற்றதாக சொல்லுகின்றன. அம்பாளுக்கு எதிர்த்து தீர்த்த குண்டம் அமைத்து இருக்கப்பட்டது. முற்காலத்தில் யாக குண்டமாகின்ற குண்டம் இப்பொழுது தீர்த்தமாக அம்பாள் மாற்ற பெற்று Eswara Theertham என்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்வாலயத்தில் குழந்தையின்மை, கல்வி கடாட்சம், சத்ரு நிவர்த்தி இவெல்லாம் குழந்தை பாக்கியங்கள், திருமண தோஷ நிவர்த்தியாளர் இந்த கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு செவ்வரளி பூஜை செய்து வந்தால் அதி சீக்கிரமாக கல்யாண பாக்கியமும் மாங்கல்ய பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் நிறைய கிடைக்கும் என்று அனுகிரகம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமியும் காலபைரவருக்கு சிறப்பான யாக ஐக்கிய வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்று அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சி. இவ்வாலயத்தில் வைகாசி விசாகம் பத்து நாள் பிரம்மோற்சவ நிகழ்ச்சியும் நவராத்திரி ஒன்பது நாள் நிகழ்ச்சியாகவும் கந்தஷ்டி முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, திருசதி அர்ச்சனை, திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் அருள்மிகு அனலாடீஸ்வரர் திரிபுரசுந்தரி உடனுடைய அனலாடீஸ்வரர் இருக்கிறார் என்றால் இங்கே வந்து பிரம்மா யாகம் பண்ணியிருக்கார், பரமேஸ்வரர் நர்த்தனமாடி இருக்கார், அம்பாள் வந்து தீர்த்தமாக்கியிருக்காங்க. அதனால யாகம் பண்ணின தீர்த்தத்தில் சாப்பிட்டோம்னா உடம்பு வியாதிகள் போக்குவரத்துகள் நிவர்த்தி ஆகிறதாக இருக்கிறது. அதே மாதிரி இங்கே சுவாமி வந்து விசேஷமான வைகாசி விசாகத்தன்னைக்கு தீர்த்தவாரி பத்து நாள் உற்சவம் நடந்துகிட்டு இருக்குங்க. வாராய்க்கு பஞ்சமி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை குருவாரத்துக்கு தட்சிணாமூர்த்திக்கு கல்யாணம் ஆகாதவங்க வந்து விளக்கு போட்டு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுதலை செஞ்சு அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்க. விநாயகர், அடுத்தது கொடிமரம், அதுக்கு அடுத்தது பலிபீடம், அதுக்கு அடுத்தது நந்தி. நந்தி தரிசனம் முடிந்ததுன்னு உள்ளுக்குள்ளே சூரிய தரிசனம் முடிச்சுட்டு விநாயகர் நிர்த்த கணபதினு இருக்கார். நிர்த்த கணபதி தரிசனம் பண்ணிட்டு உள்ளே மூலவர் பரமேஸ்வரர் அனலாடீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி அம்பாள் தட்சிணாமூர்த்தி நால்வர்கள் இருக்கார்கள், சப்த கன்னிமார்கள் இருக்கார்கள். சப்த கன்னிமார்கள் வாராகி இருக்கார்கள். இங்கே வந்து விநாயகர் வந்து யானை முகமாக இருக்கிறார். அதேமாதிரி பஞ்சாமுகேஸ்வரர் பர்வதவர்தினி. இரண்டாவது முருகர் பெருமான் ஸ்கந்த சஷ்டி ஏழு நாளைக்கு உற்சவம் நடந்துகிட்டு இருக்கு. அபிஷேகம், பூஜை போக்குவரத்து, சூரசம்காரம், கல்யாண உற்சவம் கிரேண்டாக நடக்கிறது. அப்படியே இங்கே வந்து வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் துர்க்கைக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிறப்பாக கல்யாணம் ஆகாதவங்க பெண்கள் ஆண்கள் வந்து தீபம் போட்டு அர்ச்சனை பண்ண விளக்கு அர்ச்சனை பண்ணி தீபம் போட்டு பண்ணிட்டு வந்தாங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. சுவாமியோட பேர் அனலாடீஸ்வரர், அக்னீஸ்வரர்னு பேர் அனலாடீஸ்வரர். அவர் வந்து பிரம்மா யாகம் பண்ணியிருக்கார். பிரம்மா யாகம் பண்ணி பரமேஸ்வரர் நர்த்தனமாடி இருக்கார். நர்த்தனமாடும்போது அம்பாள் பார்த்து உடனே தீர்த்தமாக்கியிருக்காங்க. அதனால தாங்க திரிபுரசுந்தரின்னு பேர் அம்பாளுக்கு. அம்பாளுக்கு சன்னதிக்கு எதிர்த்தாப்பு தீர்த்தம் இருக்குது. தலை விருட்சம் செல்வ வில்வ மரம். தொட்டியம் அனலாடீஸ்வரர் கோயிலில் தலை விருட்சம் வில்வ மரம். முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டியில் தை மாதம் தை கிருத்திகை ஆடி கிருத்திகை அபிஷேகம் தேன் அபிஷேகம் பண்ணி இது பண்ணி பூஜை பண்ணுறோம். அந்த தேன் வாங்கி சாப்பிட்டு இது பண்ணினாங்கன்னா குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கிறது முருகப்பெருமான் நாள். அதே மாதிரி இங்கே வந்து சுவாமி அபிஷேகம், பிரம்மாவுக்கு அபிஷேகம் ஆகி இது பண்ணுறதுனால பிரம்மா யாகம் பண்ணதுனால சுவாமிக்கு இது பண்ணி அந்த தீர்த்தங்கள் சாப்பிட்டோம்னா உடம்பு யாரி சர்வ யாதியும் குணமாகிறதாக இருக்குது. அதேமாதிரி சோமவாரம் கார்த்திகை மாதம் ஐந்து சோம் நாலு சோமவாரமும் விசேஷமாக நடந்துகிட்டு இருக்கு. நாலு சோமவாரமும் விசேஷமாக அபிஷேகம் நடைபெற்று இருக்கிறது. அதேமாதிரி முருகனுக்கு விசேஷ மாசமாக மாதாந்திர கிருத்திகை நடந்து கொண்டு இருக்கிறது.
தை வெள்ளி ஆடி வெள்ளி சுவாமி பரப்பாடு உண்டு, உற்சவங்கள் நடந்துட்டு இருக்கிறது. மாசி மாதம் சிவராத்திரி விசேஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. சிவ சிவராத்திரி நாலு கால பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி திரிபுர சுந்தரிக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். இதே மாதிரி நல்ல முறைகள் நடக்கிறது. இந்த பிரம்மாதி தீர்த்தங்கிறது அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டோம்னா உடம்பு சர்வ வியாதியும் குணமாகிறது. அதே மாதிரி பஞ்சமி அஷ்டமி தேய்பிர அஷ்டமி விசேஷமாக பைரவருக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. யாகம் பண்ணி சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆ யாகம் ஆரம்பம் ஆரம்பித்து ஏழு மணி ஏழரை மணிக்கு அப ஹோமம் அபிஷேகம் ஆரம்பித்து தீபாவளி எட்டு எட்டரைக்குள்ளே தீபாவளி நடந்துகிட்டு இருக்கிறது. பக்தர்கள் நிறையா பேர் வந்து தரிசனம் பண்ணி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். மாவட்டத்திலிருந்து தொட்டியம் கிராமம், அதே மாதிரி முசிறியிலிருந்து ஒரு ப பதினோரு கிலோமீட்டரு முசிறியிலிருந்து வருது. திருச்சியிலிருந்து சேலம் வண்டி ஏறினோம்னா தொட்டியத்தில் இறங்கலாம். அதே மாதிரி நாமக்கல் ஏறினோம்னா தொட்டியம் ஸ்டாப் உண்டு. தொட்டியத்தில் இறங்கி கோயிலுக்கு இதே மாதிரி சிவன் கோயில் போகணும்னு சொன்னோம்னா யாரை கேட்டாலும் வழி சொல்லுவார்கள். காத்தால ஆறரை மணி இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கிறது. அதே மாதிரி சாயந்தரத்தில் நாலு மணி டு எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கிறது. அர்ச்சகர் மதுரை மணி குருக்கள்.